அமெரிக்காவில் தனது மகனை வீதி விபத்தில் இழந்து தவித்த அந்த அக்கா ஒருவர் இந்த திட்டத்தினூடாக உணவுகளை வழங்கி வைத்திருந்தார். அவர் வழங்கி வைத்த ஒரு மிதிவண்டி வவுனியா அலைக்கல்லு போட்டகுளம் ஆரம்ப வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவருக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மிதிவண்டியை வழங்கி வைத்த பானு எனப்படுகிற அந்த அக்காவிற்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் உதவியினால் ஒரு மாணவனுடைய கல்வியில் உயர்நிலைக்கு செல்வதற்கான வழிவகைகளை இது ஏற்படுத்தியுள்ளது. மிக்க நன்றி அக்கா. கலங்காதிருங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இன்றைய தினம் எமது பாடசாலையில் துவிச்சக்கர வண்டி வழங்கும் நிகழ்வு இடம்பெறுகிறது. எங்களுடைய பாடசாலை அலகல்லு கோட்டகுளம் வீரமாமுனிவர் வித்தியாலயம். அந்த பாடசாலையினுடைய முதல்வராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். எனது வேண்டுகோளுக்கிணங்க வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தினுடைய முன்னெடுப்பில் இந்த வன்னி பெருநில பரப்பிலே நூறு சைக்கிள்கள் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குகின்ற அந்த திட்டத்தின் அடிப்படையிலே எமது வீரமாமுனிவர் வித்தியாலயத்தினுடைய மாணவி ஒருவருக்கும் ஒரு சைக்கிளை இன்று அவர்கள் தந்துதவி இருக்கின்றார்கள். அந்த சைக்கிளை நாங்கள் இன்று வைபவ ரீதியாக இந்த மாணவருடைய பெற்றோருடைய கைகளிலே கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய இந்த நிகழ்வில் எமது பா வேண்டுகோளை ஏற்று எங்களுக்கும் இந்த திட்டத்தினூடாக ஒரு துவிச்சக்கர வண்டியை தந்துதவிய வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதள உரிமையாளருக்கும் அந்த துவிச்சக்கர வண்டிக்குரிய நிதி அனுசரணையினை வழங்கியிருந்த அமெரிக்காவில் வசிக்கின்ற எங்களுடைய நல்லுள்ளம் திரு பானு அவர்களுக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்ந்து நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எமது மனமார்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் எதிர்வரும் காலங்களுக்கும் எமது இந்த வறுமைப்பட்ட இந்த மாணவ செல்வங்களுடைய கல்வி நடவடிக்கை செழிப்புற அவர்களாலான உதவிகளை எங்களுக்கு நல்வதன் ஊடாகவும் இன்னுமொரு துவிச்சக்கர வண்டியையும் எங்களுக்கு தந்துதவுமாறும் இந்த இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதள உரிமையாளர்களுக்கும் மற்றும் இந்த நிதியுதவினை அன்பளிப்பு செய்த அமெரிக்கா வசிக்கின்ற எங்களுடைய நல்லுள்ளம் பானு அவர்களுக்கும் நமது பாடசாலை சமூகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.